ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ரிவைஸ்டு பட்ஜெட்டில் புதிய வழித்தடத்துக்கு நியூ லைன் முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. இதில் தெற்கு ரயில்வேக்கு எவ்வளவு ஒதுக்கீடு என்றால் வெறும் முன்னூத்தி ஒரு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சதவீதம். நாடு முழுக்க புதிய வழித்தடத்துக்கு கடந்த ஆண்டு முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தெற்கு ரயில்வேக்கு முன்னூத்தி ஒரு கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சதவீதம் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி வழங்குவதும் கேரளா தமிழ்நாட்டுக்கு வெறும் பட்டை நாமம் அடிப்பதும் தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. இது நியூ லைன் என்றால் பிரைம் மினிஸ்டர் கதி சக்தி திட்டம் உங்களுக்கு தெரியும், சிறப்பு திட்டங்கள் அமுல்படுத்தப்படுகிறது. அப்படி அமுல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் இந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கூடிய ஒன்றிய அமைச்சரவை கூட்டம், அதை தொடர்ந்து இரண்டு முறை கூடப்பட்டிருக்கிற கூட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற ஒப்புதல், குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய நாலு மாநிலங்களில் பதினெட்டு மாவட்டங்களை இணைக்கிற தண்டவாள திட்டத்திற்கு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பீகாரை மையப்படுத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பிரதமர் கதிசக்தி திட்டத்தின் கீழான சிறப்பு திட்டங்கள். அப்படி எந்த சிறப்பு திட்டமும் தமிழ்நாடு, கேரளா, தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. புதிய வழித்தடத்திற்கு ஒரு சதவீதமும் சிறப்பு திட்டங்களில் எதுவும் வழங்கப்படவில்லை. இதெல்லாம் இந்த புள்ளிவரங்கள் எல்லாம் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற புள்ளிவரங்கள். இந்த புள்ளிவரங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இதை போன்ற பாரபட்சம், அப்பட்டமான பாரபட்சம் தெற்கு ரயில்வேக்கு நிகழ்கிறது, தமிழ்நாடு கேரளாவுக்கு நிகழ்கிறது. பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு பல திட்டங்களை ஒதுக்குகிற ரயில்வே துறை தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் வஞ்சகம் இழைப்பதை நிறுத்த வேண்டும். இந்த பட்ஜெட்டிலாவது ரயில்வே துறையில் தெற்கு ரயில்வேக்கு புதிய வழித்தடத்திற்கும் மற்ற புதிய திட்டங்களுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம்.